அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வீட்டில் பண கஷ்டம் தீருவதற்கு பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பரிகாரம். அதாவது இது பரிகாரம்னு இல்லை, செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வச்சு நம்ம செய்யக்கூடிய வீட்டில் லக்ஷ்மிகரத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு செயலை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் நம்ம பெண்களுடைய இடமான, அதாவது பெண்களுக்கு ரொம்ப பிடித்த இடமான வீட்டின் சமையல் அறையில் தான் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். இது நம்ம வீட்டில் பெண்கள் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இது ஒவ்வொரு வீட்லேயும் அந்த வீட்டு பெண்மணிகள் செய்யும்போது கண்டிப்பாக செல்வ நிலை உயரும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமையலறை பார்த்திங்கன்னா வீட்டில் அக்னி மூலையில் நம்ம கிழக்கு பார்த்து பெண்கள் வந்து சமையல் செய்வாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுடைய வலது கை பக்கம் உப்பு ஜாடி இருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி மோஸ்ட்லி இருக்கும். இந்த உப்பு ஜாடி நிறைய உப்பு நிரப்பி வச்சுருங்க எப்போவுமே. அது வந்து வீட்டில் லக்ஷ்மிகரத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு செயல். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்திலேயே செம்பில், அதாவது காப்பரில் செய்யப்பட்ட ஒரு செம்பு, அதை நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். அதனுள்ள ஒரு 3 விரலி மஞ்சளை ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் 1 ரூபாய் நாணயம், இந்த 1 ரூபாய் நாணயமே போதும். அந்த விரலி மஞ்சளுக்கு உள்ள அந்த செம்புக்குள்ளே நீங்கள் விரலி மஞ்சளில் படுற மாதிரி அந்த 1 ரூபாய் நாணயத்தை தினமுமே அந்த செம்புக்குள்ளே போட்டுகிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் செல்வ நிலை உயர்றதை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அதாவது உடனே கண்டிப்பாக தெரியாது. ஒரு மாதம் 48 நாள் கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே வரும்போது கண்டிப்பாக உயர்ந்திருக்கிறது கண்டிப்பாக தெரியும். அதாவது தொழிலில் மாற்றம் ஏற்படலாம், இல்லை ஏதாவது பண வரவு ஏற்படலாம், இல்லை உங்கள் கஷ்டம் ஏதோ ஒரு வழியில் கண்டிப்பாக தீரலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக தீர வாய்ப்பு இருக்குது. இந்த 1 ரூபாய் நாணயம் சேர்ந்து நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நீங்கள் ஒரு வியாழக்கிழமை எடுத்து அந்த காசை வந்து கொஞ்சம் கோவிலுக்கு உண்டியலில் போடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் செலவுக்கு வச்சுக்கலாம். மறுபடியும் 1 ரூபாய் நாணயத்தை இதே மாதிரி சேர்த்துட்டே வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது அது புதுசாக மறுபடியும் சேர்க்கும்போது செம்பை நல்லா கழுவிட்டு மஞ்சள்லாம் பூசி வேறு விரலி மஞ்சளை அதில் போட்டு நீங்கள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அந்த பழைய விரலி மஞ்சளை ஏதாவது செடிக்கு அடியில் நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. உங்கள் வீட்டில் செல்வநிலை கண்டிப்பாக உயரும். மகாலட்சுமி கடாட்சியம் வீட்டில் நிரம்பும். உங்கள் வீட்டை அந்த அக்னி மூலை பாசிட்டிவாக இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாருடைய உடல்நிலையும் நல்லபடியாக மாறும். செல்வ நிலையும் கண்டிப்பாக உயரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.